தாங்க முடியல முடியல தூங்க நடக்கூடாதது நடந்துருச்சு ஆனா அவங்க சொன்ன இடத்துல பிரச்சாரம் பண்ணதை தவிர வேற எந்த தப்போ எங்க கட்சி பண்ணலா இந்த நேரத்துல திமுக எதிர்க்கணுன்ற ஒரே காரணத்துக்காகவாவது எங்க கட்சிக்கு சோம்படிச்ச கட்சிங்க எல்லாத்துக்கும் நன்றிங்கண்ணா இவ்வளவு மாநாடுகள்ல ஐம்பது அறுபது பேர் மயங்கி விடுத்திருந்தாலும் அஞ்சாறு பேர் இறந்திருந்தாலும் கரூர்ல மட்டும் நாற்பத்தி ஒரு பேர் இறந்திருக்காங்கன்னா என்ன காரணம் யோசிங்க யோசிங்க அணில்களா யோசிங்க சீக்கிரமாவே வதந்தி எல்லாம் மன்னிக்கணும் சீக்கிரமாவே உண்மை எல்லாம் வெளியே வரும் அதுக்கப்புறமா வந்து Unggulnya lo nasi tiga.